ஹரி ஓம் குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவாய மகேஸ்வரா குரு சாத்தாத் பரர்ம தஸ்மை குருவே நம ஓம். எல்லாம் வல்ல குருவர்களாலும் திருவர்களாலும் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அண்ணா நகரில் அமைந்து அருள்பாலிக்கும் வள்ளி தெய்வ சமேத ஸ்ரீ கல்யாண விநாயகர் கல்யாண முருகர் கோயில் திருக்கோயிலில் இன்று புத்தாண்டை முன்னிட்டு கோயில் அறங்காவலர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய KVR திரு வெங்கட்ராமன் அவர்கள் 5வது ஆண்டாக வஸ்திரதானம், பஞ்சாங்கம், டைரி, வஸ்திரம் போன்ற தாம்பூல தட்சணை கொடுத்து இன்னைக்கு சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த கோயிலோட மகிமை என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமண தடை உள்ளவங்க, அதிகமான வயதாகி திருமணங்கள் ஆகல அப்படின்னா இந்த கல்யாண விநாயகர் கல்யாண முருகரை வந்து சந்திச்சு போனா அவங்களுக்கு திருமண பாக்கியம் நடக்கும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு இங்க வந்து வழிபட்டு போனாங்கன்னா குழந்தைகள் கிடைக்கும். அது இல்லாம இங்க பரிவார தெய்வமா வராகி மூர்த்தி இருக்கிறாங்க, வராகி தேவி. அவங்களுக்கு ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கும் சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடக்குது. அதிலே வந்து கலந்துக்கலாம். ரொம்ப சிறப்பு பக்கமான இந்த கோயில்ல வந்து பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து இந்த எல்லா வல்ல முருகப்பெருமானையும் வராகியும் இங்க இருக்க தெய்வங்களை வழிபட்டு.
எங்கே போகுது ஐயா? எங்கே போகுது சிலை? எங்கே போகுது?
வெங்கலம் செஞ்சு வெங்கலம்
செஞ்சி செஞ்சி செஞ்சி
செஞ்சிக்கு போகுது. என்ன
முருகர் தான் எல்லாமே
முருகர், வள்ளி தெய்வானை,
முருகன்.
மூணு முருகர்.
ம், சரி சரி. எங்கே கொடுத்து செஞ்சு வருது இதெல்லாம் வர்றதெல்லாம்?
மடையூர்லேருந்து வந்து
முடையூர் மகாலிபுரம் ரெண்டு ஊர்.
முடையூர்லேருந்து.
இது இப்போ வந்து மடையூர்லேருந்து வந்தது.
எவ்வளோ நாளாக செய்கிறாரு அண்ணா இந்த இதெல்லாம் பணி செஞ்சிட்ருக்காங்க?
ஒரு 5-6 வருஷமாக இந்த பணி செஞ்சேன்.
வேணுன்றவங்க நம்ம
ஆமாம், இதுவரையிலும் ஒரு 300 கோயில் மேலே கொடுத்துருக்காரு கிராமம் ஃபுல்லாக.
கொடுத்துருக்காரு.
இன்னும் கோயில் கேட்டாங்களும் கொடுக்க தயாராகிறார்.
கொடுக்க தயாராக இருக்கலாம். சரி. அவங்க என்ன பண்ணும்? யாருன்னா தேவைப்படுதுன்னா
அவர் வந்து கேட்டாங்கன்னா இந்த மாதிரி எங்களுக்கு கோயிலுக்கு புதுசாக கோயில் கட்டுறோம், சிலை வேணுங்க அப்படிங்கிறத சிலை கொடுக்குறாரு.
செஞ்சு கொடுப்பாங்க. சரி. சரிங்க, நன்றி.
நன்றி.
வணக்கம். ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா. ஆ.
शिष्टायमस्यां सुपतितवासराय वासरयुद्धायमावयोगस्य विष्णुगोत्रोद्भवस्य वेङ्कटरामनामधस्य मनुष्यनक्षत्रोद्भवस्य वारदीनाम्यः मूलनक्षत्रोद्भवस्य कौशिकानाम्यः उत्तरानक्षत्रोद्भवस्य जोषितानाम्यः ध्रुवनक्षत्रोद्भवस्य साईदर्शिनी नामधस्य नवयोगस्य।
பேரன்பு சார்ந்த ஆஸ்திக பக்தகோடி மெய்யன்பர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் செய்யாறு அண்ணா நகரிலே எழுந்து சேவை சாதிக்கக்கூடிய கருணாமூர்த்தியாக விளங்கக்கூடிய வேண்டுவோர்க்கெல்லாம் வேண்டிய வரங்களை அள்ளி தருவராக வீற்றிருக்கக்கூடிய நமது வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ கல்யாண முருகர் ஆலயத்திலே குரோதி வருடம் வருடாந்தோறும் ஆலய அர்ச்சகர் பிராமணர்களுக்கு மற்றும் கிராமங்களில் கோவில்களில் தினம்தோறும் நித்தியபடி பூஜை செய்யக்கூடிய பூசாரி பெருமக்களுக்கு வருடாந்தோறும் வஸ்திராதானம் என்று சொல்லக்கூடிய ஒரு தானத்திலே சிறந்த தானம் வஸ்திராதானம். ஒரு பிராமணனுக்கு வஸ்திராதானம் அளிப்பது அவ்வளவு பாக்கியம். அந்த வஸ்திராதானமானது சீரும் சிறப்புமாக வருடாந்தோறும் நமது இரண்டாவதாக திருமலையில் வாசம் செய்யக்கூடிய வெங்கடேஸ்வர சுவாமி ஸ்ரீனிவாசமூர்த்தி ஆகியால இந்த ஆண்டு இந்த நம்மளுடைய கல்யாண முருகர் ஆலயத்திலே எல்லாம் அல்ல
ஸ்ரீதேவி பூதேவி சமேத நித்தியமும் அவருக்கு கல்யாண உற்சவம் தான். எங்க முருகபெருமானுக்கு தினந்தோறும் கல்யாண உற்சவம். அது மாத்திரமல்லாமல் பரிவார மூர்த்திக்கு ஆஷாட நவராத்திரி என்று சொல்லக்கூடிய 10 நாட்கள் செய்யாறிலே எங்கும் கண்டிடாத அளவில் மிக பிரம்மாண்டமான விழா திருக்கோலம் அந்த வாராகி மூர்த்திக்கு நடைபெற இருக்கிறது. 10 நாளும் 10 விதமான அலங்காரங்கள். ஒவ்வொரு அலங்காரமும் ஆகம முறைப்படி நடைபெற்று வருகிறது. இப்பெல்லாம் நம்ம எவ்வளோ அலங்காரம் பண்றோமோ உருவாகிட்டோம். இதெல்லாம் தவிர்த்து இப்பெல்லாம் அலங்காரம் என்பது அலங்கோலமாயிடுச்சு. காலத்துக்கு ஏத்தாற் போல நம்ம மாறிட்டோம். அதுதான் உண்மை. ஆகையால இருக்கிறவங்களை வந்து ஆகமத்தை கடைபிடிக்கணுங்க. மனுஷால வந்து பணம் கொடுப்பாங்க, சுவாமி எனக்கு இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு கொடுப்பாங்க. நம்ம மீறி பண்ணக்கூடாதுங்க. நம்ம பண்றதால தான் அவெல்லாம் கேட்கறான். ஆகையால நம்மளுக்கு என்னவோ அதை தான் ஆகமத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அந்த விதி தான் நம்ம கடைபிடிக்கணும். அதுதான் ஒரு பிராமணாளுக்கும் சரி ஆலய அர்ச்சகருக்கும் உண்டான தகுதிகள். ஆகையால சுவாமியை நல்லபடியா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அஸ்யா தேவதா தேவகோத்தமா சாரபௌமஸ்ய ஸ்ரீமணிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய ஆதஸ்ய இதோ தேவதோக்ஷகஸ்ய நமः. மமோ பார்த்தே சமஸ்த துரித ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः துதிய பிரதாப்தே ஸ்ரீ ஸ்வேதவராகல்பே வைவஸ்வதே
ஆயதனவான் பவதி வர்ஜன்ய சோபாமாயதனம் வர்ஜன்ய சோபாமாயதனம் ஆவோ வை வர்ஜன்ய சோபாமாயதனம் ஏவம் வேத ஆயதனவான் பவதி வர்ஜன்ய சோபாமாயதனம் வர்ஜன்ய சோபாமாயதனம் ஏவம் வேத ஆயதனவான் பவதி அக்னிர்வாபாமாயதனம் யோக்னேராயதனம் வேத ஆவோ வைரக்னேராயதனம் ஏவம் வேத ஆயதனவான் பவதி சம்வத்சரோ நிவாபாமாயதனம் யத் சம்வத்சரோ நிவாபாமாயதனம் ஆவோ வை சம்வத்சரோ நிவாபாமாயதனம் ஏவம் வேத ஆயதனவான் பவதி ராஜாதிராஜாய பிரசங்கசாலினே. பேசுமுகம் ஒன்று கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று
குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று மாறுபட சூரனை வதைத்த முகம் ஒன்று வள்ளியை மனம் புரிய வந்த முகம் ஒன்று ஆறு முகமான பொருள் அருள வேண்டும் ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமாளே.
அழகிலா ஜோதி அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். தேவதாட்சகஸ்யே நமஹ. வான்முகில் வளாது பெய்க, மதிவளம் சுரக்க,
மன்னன்
வாழ்க,
நான் நற்றவம் மேன்மை மல்க, மிகழ் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வள்ளி தேவசேனா மணவாளனுக்கு, கல்யாண முருகனுக்கு. ஓம் ராஜாதிராஜா கிப்சந்தஹாக்னி.
நமோ
அப்படின்னும் போது எவ்வளோ ஏழை பிராமணர் இருக்கிறாங்க, வசதியாக வாய்ப்பு இருக்கிறவங்க வரமாட்டாங்க. அதனால் நம்ம செய்யார் வட்டாரம் கிராமத்தில் இருக்கிறவங்க அர்ச்சகர், கோயில் அர்ச்சகர் அண்ட் புரோகிதம் பண்ணுறவங்க எல்லாரும் சேர்ந்து பயன்படணும் அப்படின்றதுக்காக வஸ்திரமும் சேர்த்து கொடுக்கலாம். இல்லைண்ணா ஒரு வருஷம் கொடுத்துருவீங்க, இது வருடாதோறும் கொடுக்கணும்ண்ணா, நான் கொடுக்குறேன் நீ பண்ணு அப்படின்னாரு அண்ணாரு. வந்து குடும்பத்தினர் நாம் எங்களது ஆலய சார்பாகவும் இந்த ஆலயர் அர்ச்சகர் சங்கர்ஜி அவர் சன்ஸ் சார்பாகவும் மாலை அணிவிக்கிறோம்.
சதமானம் பவதி சதாயு
ஆயுஷேந்திரிய
தனம் தானியம் பசும் பகோத்திர லாபம் சம்வத்சரம் தீர்க்கமாயுः. ரோஜமா ரோஜமானஸ்ய சோபனா சோபமானஸ்ய கல்யாணः.
நமது அனைத்து அர்ச்சகர் சார்பாகவும் அன்னாருக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, கல்யாண முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு.
தானியம் தனம் பகம்
ஒத்துழைப்பு தரும் அருமை சகோதரர் சங்கர்ஜி அவர்களும் அவருடைய சன்களும் மிக சிறப்பாக ஒத்துழைப்பு தருகிறார்கள். அதே போல என் நண்பர்களும் எனது பணியாளர்களும் சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு தருகிறார்கள். இப்போ இந்த ஆண்டு உங்களுக்கு 5ஆம் ஆண்டு வஸ்திரதானம் வழங்கப்பட உள்ளது. தொடர்ந்து இது இறைவனுக்கு எனக்கு எப்போ எந்த ஆண்டு காலம் வரை சக்தி கொடுத்திருக்காரோ அது வரை கண்டிப்பாக செய்வேன். இப்பொழுது என் மனதில் தோன்றியது என்னவென்றால், சாமி கும்பிட்டுருக்கும் போது யோசித்தேன், அடுத்த வருஷம் உங்களுக்கு பட்டு வேஷ்டி கொடுக்கணும்னு யோசித்தேன். சரி, வஸ்திரதானம் அது மாற்றி நம்ம தோணுச்சு, ஆக எவ்வளோ பேர் இருந்தாலும் பட்டு வேஷ்டியாக கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. கண்டிப்பாக கடவுள் அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுப்பாரு. அதுக்கடுத்து எங்களோட அடுத்த கோயில் ஆசை என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த கோயில் பின்னாடி இடம் வாங்கி இன்னும் 5 வருஷத்துல ஒரு இந்த பூர்த்தி 13ஆம் ஆண்டு நிறைவு பெறும். கல்யாண மண்டபம் பின்னாடி வந்து ஒரு மினி மகால் கட்டிட்டு சாமி கல்யாணம் ஒரு ஆலய சாமமா அறுபடை வீடும் கட்டுறதுக்காக இருக்கும். எங்கள் ஆலயத்தை நிச்சயம் நடக்கணும்னு சொல்லி நீங்களும் வேண்டிக்கங்க, ஒத்துழைங்க, கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. அதே மாதிரி இன்னைக்கு யாராவது வர முடியல அப்படின்னா அவங்க இன்னைக்கோ நாளைக்கோ அவர் சங்கர்ஜியை கான்டாக்ட் பண்ணால் என் அலுவலகத்தில் வந்து இந்த வஸ்திரத்தை வாங்கிக்கலாம். எங்கள் அழைப்பு ஏற்று வந்த உங்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக மிக நன்றி. வணக்கம்.
புரிந்திருக்கும் அனைத்து அர்ச்சகர்களுக்கும் அனைத்து கோயில் பூஜாரி அவர்களுக்கும் இங்கு வந்து சிறப்பித்தமைக்கு ஆலயத்தின் சார்பாகவும் சங்கர்ஜி சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் KVR குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக்
வஸ்திராதானத்திற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் அனைத்து ஆலய அர்ச்சகர் சார்பாகவும் அனைத்து அலங்கார சக்கரவர்த்திகளின் சார்பாகவும் அனைத்து பிராமண புரோகிதர் சங்கத்தின் சார்பாகவும் இந்த வஸ்திராதானத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த திரு KVR Venkatraman அண்ணா அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எடுத்துக்கிங்க, பையோடு எடுத்துங்க, பையோடு எடுத்துங்க.
பையோடு எடுத்துக்க.
பரவாயில்ல, பையோடு
அடி பைத்து.
இன்னொரு பையோடு, இன்னொரு பையோடு, அந்த மாதிரி எடு. ஏங்க வாங்கிட்டு எல்லாம் இருங்க, போகாதீங்க, குரூப் போட்டோ எடுக்கணும்.
ஸ்ரீராம், கோகுலகிருஷ்ணன்,
கோகுலகிருஷ்ணன் வாங்க, புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
முருகன்,
முருகன் வாங்க, முருகன், முருகன் வாங்க, முருகன் வாங்க. முருகன் யாரு?
வேலு, தன்ரை,
முருகன் பையோடு எடுத்துங்க. வேலு தன்றை, வேலு தன்றை வாங்க. அவர் சொல்ற பேர் ஒரு தடவை ரிப்பீட் பண்ணுப்பா.
ரமேஷ்,
பைய எடுத்துங்க சார், பையோடு எடுத்து வச்சுக்கோங்க.
ஐயா கொஞ்சம் தள்ளி இருங்க கூட.
புத்தாண்டு வாழ்த்துக்கள். தட்டு பையோடு.
பச்சையப்பன் குன்னத்தூர்,
பச்சையப்பன் புன்னத்தூர் வாங்க ஐயா. எடுத்துங்க ஐயா, பையோடு.
ராமமூர்த்தி வணக்காவூர்,
கங்காதரன் பிரம்மதேசம். காந்தி
அது தப்பு. முருகரை போய் கும்பிடுங்க.
சந்திரசேகர். வீரபாண்டியன். புருஷோத்தமன். உதயகுமார். இருங்கள் உதயகுமார்.
தம்பி சிலை வச்சு போடுங்க.
ராஜ்குமார் வாங்கிக்க. சந்திரமௌலி கனகாவும் வாங்கிக்க.
அடுத்து பேர் சொல்லு. சுந்தரமுடியா? சுந்தரமுடியா?
ராம்குமார். शताय पुरुषेन्द्रियायुष्येवेन्द्रियैः प्रतिष्ठति धनं धान्यं बहु बहुपुत्रलाभं दीर्घायुः. रोजमा रोजमानस्य शोभना शोभमानस्य கல்யாணः. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் பல்லாண்ட நின்றோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர்பாடி நாங்கள் அம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெருசென்னல் வயல்களுராய் பூக்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காத சீர்த்த சீர்த்த முளை பற்றி நீங்க வள்ளல் குடை வள்ளல் பெருமசுகள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். சதஸ்யாய் வள்ளி சமேத ஸ்ரீ கல்யாண முருக சுவாமின்னு பரிபூரண அனுக்கிரகேண கிருபா கடாட்ச சித்திரஸ்து.
எல்லாம் என்ன?
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? என்ன உன் பேரா? பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, கேட்கல. அபினேஷா? சூப்பர். என்ன படிக்கிறீங்க? எல்கேஜி. எங்க படிக்கிறீங்க? எங்க? எந்த ஸ்கூல் பேரு? என்னம்மா? ஆ, சரி சரி சரி. இந்த பை கூட எனக்கு பை கொடுக்க மாட்டியா? ஏன்? அப்பா கொடுத்தாங்களா? எனக்கு கூட, எனக்கு கொடுடா.